கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பாஸ்கா காலம் நான்காவது வாரம் சனிக்கிழமை. பொறாமையை தவிர்ப்போம். இயேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, பவுலடியார் புறவினத்தாரின் திருத்துதராக அழைக்கப்பட்டவர். துவக்கத்திலே யூத மக்கள் மத்தியிலே நற்செய்தியை பறைசாற்றிக் கொண்டிருக்கின்ற பொழுது யூத மக்களுடைய வெறுப்பும் பொறாமையும் இவரை கடவுளுடைய திட்டத்திற்கு ஏற்றார் போல புறவினத்தாருடைய அப்போஸ்தலராக அவருடைய பணியை செய்ய தூண்டுகின்றது. யூதர்கள் தங்களுக்கு தாங்களே தீர்ப்பை எழுதி கொண்டார் என்று சொல்லிவிட்டு பவுல் புறவினத்தார் பக்கம் செல்கின்றார். புறவினத்தார் இதை கேட்டு மகிழ்ந்தார்கள், இறை வார்த்தை ஏற்றுக்கொண்டார்கள், கடவுள் நம்பிக்கை வைத்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஒருவருடைய வெறுப்பு புறக்கணிப்பு மற்றவருக்கு ஆசீராக மாறி போயிற்று. இன்றைய முதல் வாசகத்தை படிக்கின்ற பொழுது நம்முடைய கிறிஸ்தவ வாழ்விலே இருக்கக்கூடாத ஒன்றை பற்றி பவுலடியார் பேசுகின்றார். யூத மக்கள் பவுலையும் பர்னபாவையும் கண்டு பொறாமை கொண்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இறை வார்த்தையை போதிக்க நகர் மத்திக்கு வருகின்ற பொழுது நகரம் முழுவதுமாக அவர் வார்த்தையை கேட்கக்கூடியது. இப்படி கூடிய மக்களை பார்த்து யூதர்கள் பொறாமை கொண்டார்கள் என்று சொல்லப்படுகின்றது. பொறாமை என்பது ஒரு குணம், நம்மிடம் காணப்படுகின்ற மற்ற குணங்களைப் போல. இது இளமை பருவத்திலிருந்தே, குழந்தை பருவத்திலிருந்தே நம்மோடு ஒட்டி கொண்டிருப்பது. நாம் வளர வளர அதுவும் நம்மிலே வளர்ச்சியை காணக்கூடியதாக இருக்கின்றது. இது எதனால் ஏற்படுகின்றது? நம்முடைய இயலாமையினால். நம்மிடம் இருப்பதை விட பிறர் சிறந்தவர்களாக இருப்பதை காணுகின்ற பொழுது ஏற்படக்கூடியதாக அமைந்து விடுகின்றது. எதை பார்த்து நாம் பொறாமைப்படுவோம் என்று சொன்னால், ஒன்றாவது ஒருவரின் வளர்ச்சி, வெற்றி, வசதி, வாய்ப்புகள் இதை பார்க்கின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் உள்ளத்திலே எழுகின்ற ஒரு பொறுமல் தான், வயிற்று எரிச்சல் தான் பொறாமையாக சொல்லப்படுகின்றது. ஒரு நபர் நம்மை விட மிகச் சிறந்தவராக, சாதனை படைத்தவராக அல்லது பொருளிலும் வசதியிலும் மேன்மைப்பட்டவராக இருந்தாரே என்றால் அதை நாம் பெற முடியவில்லையே என்கின்ற பொழுது பொறாமை ஏற்படுகின்றது. அதை பெற விரும்புகின்ற பொழுது, அதை அடைய வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் வருகின்ற பொழுது பொறாமை நம்மிலே உதயமாகின்றது. மற்றவர்கள் அதை பெற்றுவிடக்கூடாது என்கின்ற மனநிலை வருகின்ற பொழுதும் நம்மிலே பொறாமை தலை தோங்க ஆரம்பிக்கின்றது. இப்படி பொறாமை யார் மேலெல்லாம் வரும் என்று சொன்னார், இதற்கு எந்தவித பாகுபாடும் இல்லை, எல்லோர் மேலும்.
உடன் பிறந்தவர்கள் மீது, நண்பர்கள் மீது, உடன் பணியாற்றவர்கள் மீது, எல்லோர் மீதும் இந்த பொறாமை வரக்கூடியதாக இருக்கின்றது. யாராவது ஒருவருக்கு நன்மை கிடைத்து விட்டதென்றால் அது எனக்குத்தான் கிடைக்க வேண்டும், ஆனால் எனக்கு அவர்களுக்கு அந்த தகுதியே இல்லை, அவர்கள் பெற்றுக்கொண்ட என்று சொல்லி நாம் புலம்ப ஆரம்பிக்கின்ற பொழுது பொறாமை நம்மிலே உருகொள்ள ஆரம்பிக்கின்றது. இந்த பொறாமையின் குணம் குணமாக இருக்கின்ற பொழுது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது நோயாக மாறுகின்ற பொழுதுதான் மனிதனை ஆட்டிப்படைக்கக்கூடியதாக இருக்கின்றது. எவ்வாறு நோய் மனித உடலிலே ஒட்டிக்கொண்டு அவனை சிறிது சிறிதாக சிதைக்குமோ அதே போல இந்த பொறாமையும் மனித உள்ளத்திலே ஒட்டிக்கொண்டு அவனை சிறிது சிறிதாக சிதைத்து சின்னாபின்னமாக மாற்றிவிடுகின்றது. பொறாமை தானும் மகிழ்ந்திருக்க விடாது, தன்னோடு இருக்கின்ற பிறரையும் மகிழ்ச்சியில் இருக்க விடாது. உதாரணம், பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற சவுல் அரசன் தாவீதை பொறாமை கொள்கின்றான், அவனும் நிம்மதி இழந்து போகின்றான். தாவீதையும் துரத்தி அவனுடைய நிம்மதியும் மகிழ்ச்சியும் கெடுப்பவனாக இருக்கின்றான். இந்த பொறாமைங்கிற நோய் நம்மிலே தொற்றிக்கொள்கின்ற பொழுது நம்மிலே ஒரு சில வெளிப்பாடுகள் தெரியும். ஒன்று, நம்முடைய முகம் அகோரமாக இருக்கும், ஒரு விரக்தியோடு இருக்கும், இதய துடிப்பு அதிகமாகும், இரத்த ஓட்டம் சீரான இரத்த ஓட்டமானது மாறுபடக்கூடியதாக இருக்கும், இதய கோளாறுகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அது அடுத்து சுவாச கோளாறுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும், இரத்த நோய்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த நோயை நம்மிடமிருந்து அகற்ற வேண்டும். இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கின்ற பொழுது யூதர்கள் பொறாமை கொண்டார்கள். எதற்காக பொறாமை கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, நாம் போதித்துக் கொண்டிருக்கின்றோம், இறை சட்டங்களை போதித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் போதிக்கின்ற போது வராத கூட்டம் எங்கிருந்தோ வந்த இந்த மனிதனுக்கு வந்துவிட்டது என்கின்ற அந்த பவுலை பார்த்து, அவருடைய வளர்ச்சியை பார்த்து இந்த யூதர்கள் பொறாமை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். ஒன்று, அவர்கள் பவுலை எதிர்த்து பேச ஆரம்பிக்கின்றார்கள். பவுல் நன்மையை செய்தும் கூட அந்த நன்மைகளை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவரை பற்றி எதிராக பேச ஆரம்பிக்கின்றார்கள். அடுத்து பழித்துரைக்கின்றார்கள். மூன்றாவதாக தனக்கு சாதகமாக மக்களை தூண்டி விடுகின்றார்கள். தன்னை சார்ந்த மக்களை, இறை பற்றுள்ள பெண்களையும் பெரியவர்களையும் தூண்டிவிட்டு பவுலுக்கு எதிராக அவரை துன்புறுத்த ஆரம்பிக்கின்றார்கள். நான்காவதாக இன்னலுக்குள்ளாக்குகிறார்கள், துன்பப்படுத்துகிறார்கள். அவருக்கு எல்லாவித உடல் ரீதியாகவும் மற்ற ரீதியாகவும் கஷ்டங்களை, போராட்டங்களை, எதிர்ப்புகளை அவருக்கு முன்னால் வைக்கின்றார்கள். ஐந்தாவதாக அந்த இடத்திலிருந்து அவரை துரத்தி அடிக்கின்றார்கள். இங்கிருந்து விலகி போய் என்று சொல்லி அவர்களை அப்புறப்படுத்துபவர்களாக இருக்கின்றார்கள். இதே நிலைதான் பவுலுக்கு ஏற்பட்ட இதே நிலைதான் இயேசு கிறிஸ்துவில் நாம் காண்கின்றோம். இயேசு கிறிஸ்துவினுடைய போதனை கேட்க மக்கள் திரண்டு வருகின்ற பொழுது, இதோ இவர் இப்படியே விட்டுவிட்டால் எல்லோரும் அவரை பின்பற்றி விடுவார்கள் என்று சொல்லி பொறாமை கொண்ட யூத தலைவர்கள் சமய தலைவர்கள் எப்படி இயேசுவை ஒழிக்கலாம் என்று சொல்லி கங்கணம் கட்டுகின்றார்கள், திட்டம் தீட்டுகின்றார்கள், அவருக்கு எதிராக மக்களை தூண்டி விடுகின்றார்கள், அவருக்கு சிலுவை சாவு என்கிற துன்பத்தை கொடுக்கின்றார்கள், முழுமையாக அழித்து விடலாம் என்று சொல்லி அவரை சிலுவிலே அறைந்து கொன்று விடுகின்றார்கள். நன்மை செய்ய நாம் நினைக்கின்ற பொழுதும் ஒருவரிடம் பொறாமை இருந்தது என்றால் அவர்கள் நிச்சயமாக தன்னையும் அழித்து பிறரையும் அழித்துக் கொள்வார்கள் என்பதாகவே அன்பு சகோதரமே, நம்முடைய வாழ்வை சிறிது அலசி பார்ப்போம். நம்மிடம் இந்த பொறாமை என்கிற குணம் இருக்கிறது என்று சொல்லி எப்படி அதை கண்டுபிடிப்பது என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, பிறரை பற்றி நல்லவைகளை பேசுகின்ற பொழுது என் உள்ளத்தில் ஒரு வகையான சலனம் ஏற்படுகின்றது என்றால், அவரை பற்றி தவறாக பேச நான் துணிகிறேன் என்று சொன்னால் என்னிடம் பொறாமை இருக்கின்றது. பிறர் வசதி வாய்ப்புகளை பெறுகின்ற பொழுது அதை பார்த்து என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை என்றால் நான் பொறாமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி நான் தாழ்வு மனப்பான்மையில் செல்கின்றேன் என்றால் என்னிடம் பொறாமை இருக்கின்றது என்று சொல்லி அர்த்தம். பிறருடைய தவறை பற்றி பேசுகின்ற பொழுது நான் மகிழ்கின்றேன் என்றால் நான் பொறாமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது அர்த்தம். இதை எப்படி வெளியேற்றுவது? இறைவன் கரங்களை நம்மை ஒப்பு கொடுத்து தியானத்தின் வழியாக நம்மிடம் இந்த குணம் இருப்பதை முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இறைவன் கரங்களை ஒப்பு கொடுத்து அந்த குணத்தை எடுத்து போட தகர்த்தெறிய அருள் வேண்டுவோம். எனில் பொறாமை இருக்கின்ற பொழுது நம்மையும் பிறரையும் நம்மையும் கடவுளையும் அது பிரிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே அன்பு சகோதரமே, இந்த நாளை யோசித்து பார்ப்போம். நாம் நல்லவர்களாக இருந்தாலும் இந்த குணம் நம்மை அறியாமலே நம்மை ஆட்கொள்ள ஆரம்பிக்கும், நம்மை தன்மையப்படுத்தும், நம் வாழ்வை முழுவதுமாக சின்னாபனமாக சிதைத்துவிடும், நம்மோடு இருக்கிற மனிதருடைய மகிழ்ச்சியும் அடுக்கெடுத்துவிடும். ஆகவே இந்த குணத்தை ஆண்டவர் கரங்களை ஒப்பு கொடுத்து, தெய்வமே, சாந்தமும் பொறுமையும் அன்பும் நிறைந்த உள்ளத்தை எனக்கு தா, கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையுள்ள இதயத்தால் என்னை நிரப்பும் என்று சொல்லி கேட்போம். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வாதம் மிகுந்த இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட நீர் எங்களை நினைவு கூர்ந்து உம்முடைய தெய்வீக அன்பின் புதிய விடியலை காண செய்திருக்கின்றீரே. இந்த நாள் முழுவதும் நாங்கள் நீர் கொடுத்த அந்த ஆசீரில் நிலைத்து வாழ்வோமாக. எங்கள் வாழ்வுக்கு நிறைவான ஆசீரை கொடுத்தருளும். எங்கள் ஒவ்வொருவரையும் உம்மை போல நல்லவர்களாக, நன்மை செய்பவர்களாக, பிறருடைய வளர்ச்சியிலே மகிழ்பவர்களாக இருக்க எங்களுக்கு அருள் தருவீராக. எல்லாம் வல்ல இறைவா, எங்களை முழுவதும் ஆசீர்வதியும், இந்த நாள் முழுவதும் எங்களை காத்துக்கொள்வீராக. ஆண்டவர் உங்களோடு இருந்து தன் அருளால் நிறைத்து இந்த நாள் முழுவதும் உங்களை வழி நடத்துவாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் ஏசையா, அல்லேலூயா. என் ஏசையா, அல்லேலூயா. என் ஏசையா, அல்லேலூயா. என் ஏசையா, அல்லேலூயா.